பசமசன் நிக்காதே பாலிஸ் போடே போடே ஆ சி நீங்க ரொம்ப மோசங்க நான் என்ன செஞ்சாலும் கோர சொல்லிட்டே இருக்கறீங்க ஏய் கையடி ம் கையடி கைய டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் ப்ளடி கண்ட்ரி வைஃப்

இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா பட்டன் ஒழுங்கா போடு மேன் என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல உங்களை பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன் டியூட்டில நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன் நிறைய பேத்த தண்ணியில காட்டுக்கு மாத்தி இருக்கேன் தெரிஞ்சுக்க என்ன மாத்த முடியாது நான் உன் புருஷன் ஏ குருவி குருவி ஷோ டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் கோ மேன் டிபேட் சா நீ வீட்டுக்கு வாடி அம்மாளு நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டியில ஏத்திட்டு வரீங்க நீ இதுல என்னங்க இருக்கு அம்மா இத நான் மறக்கவே மாட்டேம்மா

ரொம்ப மா நாளைக்கு ஸ்டேஷனுக்கு போகும்போது அப்படியே நம்மள கொஞ்சம் விட்டு சரி பிஞ்சு போயிரும் ஏங்க இது ஸ்டேஷன் இல்ல நம்ம வீடு உள்ள வாங்க மேடம் எஸ் நீங்க உள்ள யூனிஃபார்ம் உங்ககிட்ட நான் பர்சனலா கொஞ்சம் பேசணும் இந்த

தெருவில் இட்லி சுட்டு விற்கிறவா ஏதோ போனா போகுதுன்னு ஒன்று நான் கல்யாணம் பண்ணிட்டேன் டே ஏய் நீ வீட்டில் போர் அடிக்கிறதுன்னு சொன்ன போனா போகுதுன்னு உன்னை கரஸ்பாண்ட் கோர்ஸ் படிக்க வச்சு போலீஸ் உத்தியோகம் வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்த ஆட்டாட்டுறியா இங்க மட்டும் என்ன வாழ்தா எங்க அம்மா கிட்ட இட்லி வாங்கி தின கரண அடக்க வக்கில்லாம தானே என்ன கட்டிட்டீங்க ஏய் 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 பழசல கிளறாத சாரி சரி கொள்ளு ரசமும் பிரண்ட தவையில வச்சிருக்கே வந்து சாப்பிடுங்க என்னது கொள்ளு ரசமும் பிரண்ட தவையிலமா ஏன்டி உங்க அப்பா குதிரைக்கு வைக்கிற கொள்ளை என்ன நீ மறக்கலையா உங்க வாய்க்கு எல்லாம் போது வாங்கிய ரொம்ப தேவை சொல்லுங்க புதுசா ஒரு திருடன் உருவாகிறதே நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் தேங்க்யூ தேங்க்யூ ஆனா சில கிராக்கிங்க Dress மாட்டிக்கறங்களே தவிர உருப்படியா ஒரு கேஸ் கூட பிடிக்கிறது இல்ல மேடம் மன்னிக்க வேண்டும் உண்மையிலேயே கேஸ் பிடித்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் சம்திங் தள்ளி ஆளை செட்டப் செய்து நடிக்க வைத்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் இதில் இவர் எந்த ரகத்தை சேர்ந்தவர் என்பதை கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உண்மை புரிஞ்சு போயிடும் அம்மா என்னடாங்க இவ்ளோ பேசுற நீங்க முதல்ல ஒரு கேஸ புடிச்சிட்டு வாங்க மத்தத அப்புறம் பேசிக்கலாம் எங்கட்டியே சவாலா புடிச்சு காட்றேன் இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பாரம்பரியக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டே என்ன பேசிண்டா கூட பரவால்ல இந்த கோணக்காரன் பேச்ச கேட்டே என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்டல சேத்தோட ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாகாதடா உங்க நான் பேசல டேய் கோணக்காலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி அடையறியா கூடி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பிறக்கும்டா அப்ப இந்த ஏட்டு சிங்கமுத்து யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு பரம்பரை செமத்தியான கேஸ் மாட்டிருச்சுடா டே கோணக்காலா இந்த கேஸ நான் புடிச்சு என் ஏட்டு பரம்பரையவே ஒசத்தி காட்டுறேன்டா பட்ட பகல்ல பப்ளிக்கல உட்கார்ந்து காச்சிட்டு இருக்கேன் நடராஜ் ஸ்டேஷன் ஐயா நான் ஒரு பாவமா அறியாதவங்க

மகனே உள்ள வந்து வாயை திறந்தா உளர்ன ஒரே மிதி அழுகின வாழைப்பழ மாட்ட வாய ஆகி போயிடும் பானை கீழே போட்டாதரா இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா நடரா மேடம் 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 தாங்க தூக்கல ஒரு கேஸ் புடிச்சிட்டு வந்திருக்கேன் பரவாயில்லையே கையும் கடவுமா பானையோட பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க நீ எதுவும் பேசக்கூடாது வாயை முடுறா எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன்

இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டாய் பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்னங்க நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க டேய் பானை இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டை அநியாயமா என்னை இங்க கூட்டி வந்துட்டாருங்க மைதாமா பச நீத்து போய்டும் போல இருக்கு நாளைக்கு புது படம் ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ் ஓட்டறது பசய்யா மைதா மாவு பசையா அப்ப நீ சாராயங்காட்சியிலயா இதை பிடிக்கும்போதே சொல்ல வேண்டியதுதாடா ஒன்னமுகா நீங்க எங்க என்ன வாயை திறக்க விட்டீங்க வாயை வச்சு அம்மா நான் ஏதோ டேய் குணக்கலா ஒரு புடிச்சிட்டு போய் பச புடிச்சிட்டு வந்திருக்கீங்க இதுக்கு என்ன உங்களுக்கு தெரியுமா எங்க காணா இன்னைக்கு தான் போன் பேசுற சந்தர்ப்பம் விடக்கூடாது ஹலோ

அட என்னம்மாட்டி பண்ணி என்ன கிட்டயுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்ட கட்டி வாங்குற மாதிரி பார்த்து விடுற தென்னை மட்டும் எகில போகுது கம்மியா ஊத்துறா இங்க பாரு நெய்யு பிசு பிசுங்குது அப்படியே சோப்புன் டவுன் கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சு எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா சே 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 ச்சே பொங்கலுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கறிக்குது கரிக்குன்டா கறிக்கு எங்காவது பேங்க்ல கொல்ல வெள்ளை அடிச்சிட்டானுங்களா அப்பனும் மகனும் இந்தாட்டம் போடுறானுங்கடா சாமி பாவாப்ப சோப்

எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவை தூக்கிட்டு வந்துட போறான் டேய் என்னப்பா இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக கூடாது நான் என்ன மத்தவங்கள மாதிரி பொண்ணா பேத்து வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டிய பேத்து வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரசே பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெரிச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணுக்கு அழகா டேய் அத்தம்பகத்து கண்ணுலாம் ஒரு மாதிரி

கையை புடிச்சா தான் எனக்கு வீரமே வரும் மீன் குழம்பு ரெடியா ரெடியா தான் சாப்பிடலாம் டேய் அந்த பாலும் பழத்தை எடுத்து விடா என்னடா இது பழம் கேட்ட காய கொண்டாந்துருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் நீ சாப்பிடு

உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவன் கிடக்குறாயா எனக்கு நானே தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலே கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வயிறியா எதிர் வீட்டில் இருக்க அண்ணன் ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவரியா குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டில் வாழ்றான கோணக்கார அவனை விட நம்ம நல்லா வாழ்லாம் நீ கொடை எடுத்து மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வரீங்க நான் மளிகை கடைக்கு போயிட்டு வரேன் நான் சொல்றது நீ கேள்றி நம்ம ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவான்

அடடே நெய்ல பலகாரம் கிட்டிங்களா இது சாப்பிட்டிட்டே விளையாடுங்க குடி டேய் நெய்யில சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போச்சுடா இந்த நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால கூட பார்த்ததே இல்ல அதெல்லாம் சுட்ட பலகாரமா அது நெய்யே பார்த்ததே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கற பாலும் பலம்ங்கற அப்ப தினம் ரீல் விட்டுட்டு இருந்தானே இத கண்டுபிடிச்சே ஆகணுமே டேய்

அடிக்கிற அடியில அந்த ரெண்டு கோணக்கால தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது எங்க போயிட்டா டேய் அய்யோ எங்க அப்பா வந்துட்டாரு உங்க கிட்ட பேசிட்ட பார்த்தா எங்க அப்பா வந்து என்னடு பாரு நான் வரேன் நீ இல்ல சுத்துது நல்லா இருக்கு விட என்ன ஏட்டையா சாப்பிட்டீங்களா இன்ன இல்ல ஒரு நாளைக்கு வந்து நம்ம வீட்ல பாலம் பாலம் சாப்பிடுறது இன்னைக்கு சாப்பிடுறேன் அதானே வேளை